ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது VAAMAN T N P S C பயிற்சி மையம், தேனி. ஸோ இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அதோட விளக்கங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நோட் போட்டு நோட்ஸ் எடுங்க. ஸோ ரிவிஷன் பண்ணுறதுக்கு அதான் இருக்கும். ஒரு தடவை பார்த்துட்டு விட்டிங்கன்னா மறந்துடும். ஸோ ரிவிஷன் பண்ணுறதுக்காக நோட்ஸ் எழுதுங்க, அதுதான் வந்து சரியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிட்டு உங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது போக வாட்ஸ்அப்பு, டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு questions, current affairs, test questions இதெல்லாம் ஃப்ரீயாக வேணும் அப்படின்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லிங்க்கையும் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே அதில் ஷேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கேபினெட் செயலகம் அப்படிங்கிறது வந்து எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக இதில் அந்த ஆன்சர் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ ஆக்சுவலாக டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருந்த ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த கேபினெட் செயலகம் எப்போ உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாகிருக்கு. ஓகே, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாயிருச்சு. செப்டம்பர் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் அஞ்சில் வந்து இந்த கேபினெட் செயலகம் உருவாயிருச்சு. ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் என்னென்னா கேபினெட் செயலாளர் நியமனம் பண்ணியிருக்காங்க. கேபினெட் செயலாளர் செக்ரட்டரி போட்டது தான் வந்துட்டு உங்களுக்கு என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். ஓகே, ஸோ இந்த செயலகம்ன்ற இடத்துக்கு பதிலாக அவங்க என்ன கொடுத்துருக்கணும்னா செக்ரட்டரி, செயலாளர் அப்படின்ற வார்த்தை கொடுத்துருக்கணும். செயலாளர்ன்ற வார்த்தை கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க செயலகம்னு மாற்றி கொடுத்துட்டாங்க. செயலகம் வந்து நம்மளுக்கு எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் அஞ்சில் வந்தது. செக்ரட்டரின்ற வார்த்தை தான் இதில் சரியாக இருக்கும். செக்ரட்டரி தான் உங்களுக்கு எப்போ போட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிப்ரவரியில் வந்து செக்ரட்டரி வந்து ஆர போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து கேபினெட் செயலகம்ன்றது. அது என்னது கேபினெட் செயலகம்? தனியாக ஜென்ரல் செக்ரட்டரி செக்ரட்டரியேட் ஒன்று இருக்கும், கேபினெட் செக்ரட்டரியேட்னு ஒன்று தனியாக கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேபினெட் செயலகம்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே உங்களுக்கு உருவாக்கிட்டாங்க. செப்டம்பர் அஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பேர் இருந்துச்சுன்னா சுதந்திரத்துக்கு முன்னால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு முன்னால் நிர்வாகக்குழு செயலகம் அப்படின்னு இருந்துச்சு. ஓகேங்களா? எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் செக்ரட்டரியேட் அப்படின்றத இவங்க இடைக்கால அரசாங்கம் போட்டாங்க இல்லையா, நேரு தலைமையில் இடைக்கால அரசாங்கமாக ஆட்சி அமைச்சவங்க அதை என்னென்னு மாற்றுறாங்கன்னா கேபினெட் செயலகமாக மாற்றுறாங்க. ஸோ அதுபடி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அந்த கேபினெட் செயலகமாக மாற்றுறாங்க. ஓகேவா? ஸோ அதை நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த கேபினெட் செயலகத்துக்கு யார் தலைமை தாங்குவாங்க? இது வந்து யாரோட கட்டுப்பாட்டின் கீழே வருதுன்னா நேரடியாக பிரதமரோட கட்டுப்பாட்டின் கீழே தான் வரும். ஓகேவா? பிரதமரின் கட்டுப்பாட்டின் கீழ் தான் வரும். ஸோ இதுக்கு ஹெட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டு, நிர்வாக தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா மூத்த ஐஏஎஸ் அதிகாரி இதுக்கு வந்து ஹெட்டாக இருப்பார். ஓகேவா? ஸோ இந்த செயலகம் என்ன பண்ணுது, இது ஏன் தனியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் நம்ம முக்கியமான நிறைய விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க. ரா அப்படின்னு ஒரு இது அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரான்ற அமைப்பில் வந்து ஹீரோ வந்து இதாக இருப்பார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது இதோட கண்ட்ரோலில் வர்றது இந்த ரா வந்து கேபினெட் செயலகத்தோட கண்ட்ரோலில் வர்றது தான். Okay, research and analyse wing அப்படின்னு சொல்லுவாங்க ரா. அது எஸ்பிஜி, இந்த எஸ்பிஜின்றதும் ஸ்பெஷல் ப்ரொடக்ஷன் குரூப் அப்படின்றதும் எதில் வரும்னா கேபினெட் செயலகத்துக்கு கீழே தான் வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு என்னதுன்னா, அதாவது ரொம்ப ஹைலி தேவைப்படுற ஒரு அமைப்புகள் தான் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கேபினெட் செயலகத்தோட கண்ட்ரோலில் இருக்கும். இவங்க டேரெக்டாக பிரதமர்கிட்ட தான் ரிப்போர்ட் கொடுப்பாங்க, வேறு யார்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதோட மூ தலைவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மூத்த ஐஏஎஸ் அதிகாரி தான் இதோட தலைவராக இருப்பாங்க. அது கிளியராக நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இது வந்து இது செக்ரட்டரி எப்போ நியமனம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இந்த மூத்த ஐஏஎஸ் அதிகாரி தான் செக்ரட்டரி அப்படின்ற செயலாளர் அப்படின்றார். இந்த செயலாளர் தான் நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ வரைக்கும் போட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து ராஜீவ் கவுடா அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டு செக இதாக இருக்கார், செக்ரட்டரியாக இருக்கார். ஓகேவா? ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து கேபினெட் அமைச்சர். இவங்க வந்து கேபினெட்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேபினெட் அமைச்சர் இருக்காங்க இல்லையா, கேபினெட் அமைச்சர் வந்து பொதுவாக மொத்த அமைச்சர்களில் பதினஞ்சுலேருந்து இருபது பேருக்குள்ளே தான் கேபினெட் அமைச்சர் இருப்பாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எவ்வளோ கேபினெட் அமைச்சர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது பேர் இருக்காங்க கேபினெட் அமைச்சர். ஓகே, ஸோ இந்த பொதுவாக சொல்கிறது வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சொல்லுவாங்க. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது பேர் கேபினெட் அமைச்சராக இருக்காங்க. ஸோ கேபினெட் அமைச்சர் வந்து முக்கியமான அமைச்சரவை எல்லாமே யார் வச்சுருப்பாங்கன்னா இந்த கேபினெட் அமைச்சர்கள் தான் வச்சுருப்பாங்க. ஸோ நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, உள்துறை, வேளாண்மைத்துறை, இது எல்லாமே இந்த கேபினெட் அமைச்சர் கீழே வரும். ஸோ இவங்களை ஒருங்கிணைக்கிறது தான் இந்த கேபினெட் செயலகத்தோட முக்கியமான வேலை. இந்த அமைச்சர்கள்லாம் ஒருங்கிணைத்து திட்டங்களை செயல்படுத்துறது தான் இந்த கேபினெட்டோட முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் வந்து இந்த கேபினெட்ன்ற வார்த்தை வந்து கிடையாது. கேபினெட்ன்ற வார்த்தை ஒரிஜினல் ஆரம்பத்தில் ஒரு கான்ஸ்டியூஷன் நம்மளுக்கு போட்டோம் இல்லையா, அந்த கான்ஸ்டியூஷனில் கிடையாது. ஸோ இது எப்போ கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தான் என்ன சொல்கிறாங்க, அந்த வார்த்தையை ஆட் பண்ணுறாங்க. கேபிட்டல் அப்படின்ற வா அந்த கேபினெட் அப்படின்ற வார்த்தையை ஆட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதுவும் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க, இதையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தான் அந்த கேபினெட்ன்ற வார்த்தையை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணது. ஓகேவா? ஸோ கேபினெட் அமைச்சர்ன்றது மிக முக்கியமான அமைச்சர்கள், அவங்கெல்லாம் சேர்ந்தது தான் கேபினெட் அமைச்சர். பொதுவாக பதினஞ்சுலேருந்து இருபது இருக்கணும். பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தொம்போது பேர் கேபினெட் அமைச்சராக இருக்காங்க. கேபினெட் செயலகத்தை பற்றி இப்போ உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த லிங்க்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க டெலகிராம் வாட்ஸ்அப் லிங்க்கையும் கிளிக் பண்ணி அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் யூஸ்ஃபுல்லான தகவல்கள்லாம் நம்ம டி Vaman T N P S C அனுப்பிட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.